ரகுவரன் இராதாகிருஷ்ணன் வேலாயுதம் நாயர் கஸ்தூரி தம்பதியருக்கு முதல் மகனாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். நடிகர் ரகுவரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி கேரளாவில் உள்ள கொல்லங்கோடு என்ற இடத்தில் ராதாகிருஷ்ணன் வேலாயுதம் நாயர் கஸ்தூரி தம்பதியருக்கு முதல் மகனாக பிறந்தார். மேலும் இவர் தந்தை வேலாயுதம் நாயர் தொழில் செய்வதற்காக தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூரில் தனது குடும்பத்துடன் குடியேறினார். அதன் பின் ரகுவரன் அவர்கள் கோவையில் தனது கல்லூரி கல்வியான இளங்கலை பட்டத்தை படித்து முடித்தார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏழாவது மனிதன் என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். கூட்டுப்புழுக்கள், கைநாட்டு, மைக்கேல் ராஜ் ஆகிய படங்களில் கதாநாயகனாக நடித்தார். ஆனாலும் எதிர்நாயகன் வேடங்களில் அவரின் ரசிகர்களால் வரவேற்கப்பட்டது. சம்சாரம் அது மின்சாரம், அஞ்சலி போன்ற படங்களில் குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். இது தவிர ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு படங்களிலும் நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்.